கொரொனா பேரிடர் நிவாரண நிதிக்கு தனது ஒரு மாத சம்பளத்தை காவல்துறை கண்காணிப்பாளரிடம் வழங்கிய தலைமை காவலர் பழனி குபேரப்பட்டினத்தைச் சேர்ந்தவர் பாபு. இவரது தந்தை தலைமை காவலராக பணிபுரிந்துள்ளார். பி ஏ தமிழ் இலக்கியம் படித்துள்ள பாபு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காவல்துறை பணியில் சேர்ந்துள்ளார். தற்போது ஆயுதப்படை பிரிவில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கொரோனா இரண்டாம் அலையில் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உதவ தனியார் நிறுவனங்களும் பொதுநல அமைப்புகளும் பொதுமக்களும் தங்களால் முடிந்த பங்களிப்பை அரசுக்கு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் தலைமை காவலர் பாபு தனது ஒரு மாத சம்பளமான முப்பத்தி நான்காயிரத்தி நானூற்று எழுபத்தி நான்கு ரூபாயை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வநாகரத்தினத்திடம் கொரோனா பேரிடர் நிதிக்காக வழங்கினார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தனது ஒரு மாத சம்பள தொகையான இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி எட்டு ரூபாயை வழங்கியிருக்கிறார். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னால் முடிந்த உதவிகளை இந்த சமூகத்திற்கு செய்ய கடமைப்பட்டுள்ளோம் என்பதை உணர வேண்டும். பேரிடர் காலங்களில் அனைவரின் பங்களிப்பும் இருந்தால் கட்டாயமாக நாம் கொரோனா இரண்டாம் அலையை முறியடிக்க முடியும் என பாபு தெரிவித்தார்.